ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல ரொம்பவே அமானுஷ்யமான நிகழ்வா சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு சின்ன குழந்தைய தாங்க இருந்திருக்காங்க. அதாவது 12 வயசு தான் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு நடந்த அமானுஷ்யமான நிகழ்வு பத்தி, ரொம்ப திகிலான நிகழ்வு பத்தி தான் நமக்கு இன்னைக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து real life ghost incident, ஹாரரான thrilling real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்துல ரொம்ப சின்ன அழகான ஊரை சேர்ந்தவங்க தான் இந்த பொண்ணு. அந்த பொண்ணோட பேர் தேன்மொழி. அந்த பொண்ணுக்கு 12 வயசு தான் ஆகுதாம். 6வது தான் முடிச்சிருக்காங்களாம். இந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா 5வது முடிச்சிட்டு லீவு டைம்ல அவங்களோட பாட்டியோட ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்திருக்காங்க. நிறைய குழந்தைகளுக்கு வந்து இந்த கோடை விடுமுறை வந்துருச்சு அப்படின்னா பாட்டியோட வீட்டுக்கு போகலாம், மாமா வீட்டுக்கு போகலாம், அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு எல்லாம் ஆசை இருக்கும் பாத்தீங்களா. அதே போலதான் இந்த பொண்ணும் அவங்களோட பாட்டியோட ஊருக்கு போறாங்க. இந்த பொண்ணோட ஊர்ல இருந்து எப்படியும் 1.5 மணி நேரம் டிராவல் ஆங்க அவங்களோட பாட்டியோட ஊருக்கு. அங்க போயிட்டு அங்க இருக்கிற குழந்தைகளோட விளையாடுறது, அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட வயசுல உள்ள அந்த பிள்ளைங்க பசங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஜாலியா விளையாடுவாங்களாம். இந்த பொண்ணோட பேர் தேன்மொழி. இந்த தேன்மொழியும் அவங்களோட பாட்டி ஊருக்கு போயாச்சுங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள்ல இருந்து அங்க உள்ள பசங்களோட பிள்ளைங்களோட விளையாடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாட்டியோட ஊர்லன்னு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு ஆத்தங்கரை ஒண்ணு இருக்காங்க. அந்த ஆத்துல அதிகமான தண்ணிகள் போகல அப்படின்னாலும் ஓரளவுக்கு தண்ணி போயிட்டே தான் இருக்குமா. அந்த ஆத்தங்கரைக்கு போயிட்டு விளையாடிட்டு குளிச்சுட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சில பசங்கள் பிள்ளைங்கள் எல்லாரும் கூப்பிடவும் இந்த தேன்மொழியும் அவங்களோட பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆத்தங்கரைக்கு போறாங்க. அங்க போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு மேல ஏறி வர்றாங்கங்க. நல்ல உச்சி வெயில் நேரம் ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்கனாவே அப்படித்தானே, டைம் போகிறதே தெரியாம தானே விளையாடுவாங்க. அவங்களும் உச்சி வெயில் நேரத்துக்கு கரெக்டா டைம் எவ்வளவு இருக்கும்ன்றது தெரியலங்க. ஆனா பயங்கரமான உச்சி வெயில். அந்த வெயில்ல மெதுவா நடந்தும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆத்தங்கரையில இருந்து கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சுடுகாடு ஒண்ணும் இருந்திருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அது பயம் தெரியாத காரணத்தினால போறது போயிட்டாங்க. ரிட்டர்ன் வரும்போதுதான் இவங்களுக்குள்ள ஏ இது சுடுகாடுடி, இங்க பேய் இருக்குண்டி அப்படின்ற மாதிரி பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து 5வது முடிச்சிருந்தாலும் இவங்க கூட வந்த பசங்கள்ல ஒரு சிலர் வந்து 8வது 9வது இந்த மாதிரியும் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த சின்ன பிள்ளைங்களை பயமுறுத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக அங்க பேய் இருக்கு, இப்ப பாரு பேய் வரும் பாரு அப்படின்ற மாதிரி பயமுறுத்தவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. பயத்தின் காரணமா இந்த தேன்மொழி, அதுக்கப்புறம் தேன்மொழியோட வயசுல உள்ள இன்னும் 2 பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் அப்படியே கையை ஒண்ணு சேர கோத்துக்கிட்டு பயப்படவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பேய் அப்படின்னாவே சின்ன பிள்ளைங்க பயப்படுறது தானே. ஆனா இவங்க மெதுவா அந்த சுடுகாட்டை கடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்துட்டே இருந்திருக்கு. இந்த தேன்மொழிக்கு மட்டும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பசங்க எல்லாம் பேய் வருது பேய் வருதுன்னு பயமுறுத்திட்டு அவங்க முன்னாடியே ஓடிட்டாங்கங்க. இந்த தேன்மொழி அதுக்கப்புறம் இன்னும் 2 பிள்ளைங்க மட்டும்தான் நடந்து வர்றாங்க. வரும்போதே இந்த தேன்மொழிக்கு பின்னாடி இருந்து இந்த தேன்மொழியோட முடிய பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. டக்குன்னு இந்த தேனுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா பின்னாடி இருந்து யாரோ முடிய இழுத்ததும் இவங்க மெதுவா திரும்பி பார்த்திருக்காங்கங்க. அங்க வந்து யாருமே இல்லையா. ஆனா இந்த தேன்மொழியோட அந்த முடியை பிடிச்சி இழுத்தது இவங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆயிருந்திருக்கு. கத்தியே இருந்திருக்காங்க, என் முடியை பிடிச்சி இழுக்கிறாங்க அப்படின்னு. அடுத்தது இவங்க மெதுவா மறுபடியும் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இந்த 2 பெண் குழந்தைகள் கூட வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை பேய் வந்து உன் முடியை பிடிச்சி இழுத்துருக்குமோ, பேய் தாண்டி வந்திருக்கும், வாடி ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட வீட்டை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த தேன்மொழி நல்லாதாங்க ஓடி வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட காலை பிடிச்சி யாரோ கீழே வாரி விட்ட மாதிரியும் இருந்திருக்கு. அது டக்குன்னு காலை வாரி விட்டதும் தேன்மொழி வந்து கீழே விழுந்து அவங்களுக்கு மூக்குலையும் அடிபட்டுருச்சுங்க. மூக்குல அடிபட்டு ரத்தமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இந்த தேன்மொழி கூட இன்னும் 2 பேர் வந்தாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடிட்டாங்க. தேனு கீழே விழுந்ததே அவங்களுக்கு தெரியல. அடுத்து தேனு வந்து சத்தம் போட போடதான் அந்த பிள்ளைங்களை திரும்பி பார்த்திருக்காங்க. அவங்களுக்கும் பயம் இருந்ததுனால அவங்களும் மெதுவா பக்கத்துல வராங்க. தேன்மொழி எழுப்புறாங்க, நேரா வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. என்னடி ஆச்சு, ஏண்டி விழுந்த ஏண்டி விழுந்தன்னு அந்த பிள்ளைங்களாம் கேட்க, என் காலை யாரோ பிடிச்சி வாரி விட்டுட்டாங்க, என் காலை பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்றத தேனு சொல்லியிருக்காங்க. அப்பவுமே அந்த பிள்ளைங்க எல்லாம் நம்பவே இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த பெரிய பசங்க வந்து பேய் வருது பேய் வருதுன்னு பயமுறுத்தினாங்க இல்லையா, அதுதான் உனக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது இல்லையா, அதனால அவங்களோட பாட்டி வீட்டுக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா தேன்மொழிக்கு ரத்தமெல்லாம் வந்துச்சுல, அவங்க பாட்டிகிட்ட சொல்லி இந்த ரத்தமெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேன்மொழியை படுத்து தூங்கவும் சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி மல்லாந்து படுத்தா அந்த ரத்தம் வர்றது சரியா போயிரும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால தேனும் போயிட்டு படுத்தும் தூங்கிட்டாங்கங்க. சாயங்காலமா எந்திரிக்கிறாங்க. எழுந்து பார்த்தா அவங்களுக்கு அந்த ரத்தம் வந்ததெல்லாம் நின்றுச்சு. ஆனா தேனோட உடம்பு மட்டும் பயங்கரமா எரியிற மாதிரி இருந்திருக்குங்க. காலும் ரொம்ப பயங்கரமா வெயிட்டா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த ஃபீல் பார்த்ததுமே தேன் வந்து அழுகவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அழுததுமே அவங்க பாட்டி வந்து பார்த்திருக்காங்க. என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு உடம்பெல்லாம் எரியுது பாட்டி, எனக்கு காலெல்லாம் ரொம்ப பயங்கரமா வலிக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா காலை எடுத்து பார்த்திருக்காங்க. ஏன்னா கீழே விழுந்திருந்தாங்க இல்லையா, கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிடுச்சோ, கால் வீங்கிருச்சோ அப்படின்னு பாக்குறாங்க. கால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லாவே இருந்திருக்கு. அது அடுத்தது வந்து முதுகு வலிக்குது, முதுகு எரியுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த முதுகையும் இந்த ட்ரெஸ்ஸை மேலே எடுத்துட்டு பாக்குறாங்கங்க. அந்த முதுகை பார்த்தா அப்படியே தேனோட உடம்பு ஃபுல்லா அந்த முதுகு ஃபுல்லாவே ஃபுல்லா ரத்தம் கட்டின மாதிரி பயங்கரமா ரெட்டிஷா இருந்திருக்குங்க.
இது எதனால வந்துச்சுன்னு அவங்க பாட்டிக்கும் தெரியல. பார்த்ததும் பாட்டியும் பயந்துட்டாங்க. என்னம்மா இது இப்படி இருக்கே, ஆத்து தண்ணி சேரலையா, இல்ல எங்கனாலும் கீழே விழுந்துட்டியா, என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. கீழே விழுந்தது வந்து இப்படி முன்னாடி விழுந்திருக்காங்க, ஆனா பின்னாடி விழுகல. இந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு அவங்களுக்கும் தெரியல. சரி ஓகே அப்படின்னு அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, அந்த புண்ணு வந்து அந்த செவப்பா இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தடவுனா சரியா போயிரும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. சரி ஓகேன்னு அந்த பாட்டியும் தடவி விட்டுருக்காங்க. தடவினதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த தேனை வந்து குப்புற படுக்க சொல்லியிருக்காங்க. அந்த முதுகுல கொஞ்ச நேரம் காத்தடிச்சிச்சுன்னா அந்த தேங்காய் எண்ணெய் அப்படியே உள்ள இறங்குச்சுன்னா அந்த இது சரியாகி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தேனும் அதே மாதிரி படுத்திருந்திருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா தேனுக்கு அந்த புண்ணு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி அந்த ட்ரெஸ்ஸை மேல எடுத்துட்டு பாக்குறாங்கங்க. பார்த்தா இன்னுமே பயந்து போயிட்டாங்க. அந்த புண்ணு அந்த தேங்காய் எண்ணெய் போட்டதுக்கு கொஞ்சமாவது ஒரு கொஞ்சம் ஆறுன மாதிரியாவது இருந்திருக்கணும் இல்லையா? ஆனா அப்படி இல்லையாங்க. ரொம்பவே இன்னும் பயங்கரமா செவப்பா இருக்கிற மாதிரி அந்த இடமெல்லாம் அப்படியே கண்ணி போச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த இடம் ரத்தம் கட்டிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்தா பாட்டி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, செவந்து இருந்துச்சு, தேங்காய் எண்ணெய் போட்டோம் அதுக்கு இப்படி ஆகுமா அப்படின்னு அந்த பாட்டியே கொஞ்சம் பயந்துட்டாங்களாம். அடுத்தது தேனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம், இது ஏதாவது இன்ஃபெக்ஷனா கூட இருக்கலாம் அல்லது அலர்ஜியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. அங்க போயிட்டு டாக்டரும் பார்த்துட்டு ஊசி மருந்து எல்லாமே வாங்கிட்டு பாட்டியும் பேத்தியுமா சேர்ந்து ரெண்டு பேரும் வீட்டுக்கும் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மருந்தெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு மருந்தெல்லாம் உடம்புல போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தேனை தூங்க வச்சுட்டு இந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, கிராமம் தானே, அந்த பாட்டி அவங்களோட திண்ணையில இன்னும் சில பாட்டிங்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. நல்லாவே இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. தேனும் நல்லா தூங்கிட்டு தான் இருந்திருக்காங்க. திடீர்னு தேனு எழுந்து உட்கார்ந்துட்டு அலறவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்கங்க. பாட்டி பாட்டி இங்க வா இங்க வா, அவன் பாரு ஒரு மாதிரி இருக்கான், என்னை கூப்பிட்டுட்டே இருக்கான், வா பாட்டி அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. கூப்பிட்டதுமே இந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, நம்ம வெளியே தானே இருக்கோம், எந்த பசங்க உள்ள போயிருப்பாங்க என்னன்னு தெரியலையேன்னு வேக வேகமா அவங்களும் ஓடி வந்து பாக்குறாங்கங்க. அங்க பார்த்தா யாருமே இல்லை. ஆனா தேனு மட்டும் அந்த இடத்த கைய காட்டிக்கிட்டு, பாட்டி அங்க பாரு, அவன் ரொம்ப வித்தியாசமா இருக்கான், அவன் மூஞ்செல்லாம் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி, அவனை போ சொல்லு போ சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுதுருக்காங்க. அழுததுமே அந்த பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, சுத்தி சுத்தி பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாத காரணத்தினால அங்க யாருமே இல்லம்மா, அங்க யாருமே இல்ல, நீ நல்லா பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு இல்ல பாட்டி அங்கதான் இருக்கான், அங்க பாரு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து ரொம்ப அடமெண்டா சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது அந்த பாட்டியும் சும்மா அந்த பொண்ணை சமாதானம் பண்ணணும் அப்படின்றதுக்காக, இங்க இவன் நிக்காதடா போடா போடா அப்படின்னு சொல்லி சும்மா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பாட்டி கண்ணுக்கு எதுவுமே தெரியாததுனால அந்த மாதிரி சொன்னதுமே அந்த பையன் மெதுவா வெளியவும் போயிட்டானாங்க.
அதுக்கப்புறமா தேனு வந்து கொஞ்சம் சமாதானமாகி படுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆச்சு, அந்த அலர்ஜி மாதிரி வந்துருச்சு இல்லையா, அவங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அவங்களுக்கும் தெரியப்படுத்தியாச்சு. அவங்களும் வராங்க, வந்து தேனை பாக்குறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பயம் வந்துருச்சுங்க, இந்த பொண்ணுக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாட்டி வீட்டுல விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களும் அவங்களோட ஊருக்கு பெரம்பலூருக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப லேட்டா தான் அந்த காயம், அந்த கண்ணி போனதெல்லாம் ஆறிச்சாங்க. அங்கேயும் பெரம்பலூர் கூட்டிட்டு வந்தும் டாக்டர் எல்லாம் பாத்திருக்காங்க, ஆயில்மெண்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்பவுமே ரொம்ப லேட்டா தான் ஆறி இருந்திருக்கு. அந்த இடம் ஃபுல்லா சரியாகிறதுக்கே ரொம்ப லேட்டா தான் ஆயிருந்திருக்கு. அடுத்தது அந்த பொண்ணுக்கு ஸ்கூலும் ஓபன் பண்ணிட்டாங்கங்க. ஸ்கூல் அடுத்தது 6ஆம் வகுப்பு போறாங்க. 6ஆம் வகுப்பு ஒரு 2 மாசம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா போயிருந்திருக்காங்கங்க. 3வது மாசம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணோட ஊர்ல திருவிழாவும் போட்டிருக்காங்க. திருவிழா டைம்னாவே குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஜாலியா, எனக்கு அது வேணும் இது வேணும், அங்க போலாம் இங்க போலாம், இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வர மாட்டாங்க இல்லையா. ஆனா இந்த பொண்ணு மட்டும் வீட்டுக்குள்ளேயே தாங்க இருந்திருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டா கூட அவங்க போகவே இல்லையா. அடுத்தது இந்த திருவிழாவெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு வழியா கட்டாயப்படுத்தி கோயில்கெல்லாம் கூட்டிட்டு போறது இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. திருவிழாவும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு 2 வாரம் கழிச்சு இந்த பொண்ணுகிட்ட சின்ன சின்ன வித்தியாசங்களை அவங்க அப்பா அம்மா நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு நைட்ல தூங்குறதே கிடையாதாங்க. ஒரு நாள் இவங்க அப்பா அம்மா 2 பேருமே என்ன பண்றாங்கன்னா, கீழே படுத்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நடுவுல படுத்திருக்காங்க. நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு மட்டும் எழுந்து வெளியே போயிட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இத வந்து அவங்க அம்மா வந்து யதார்த்தமா பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிருப்பாங்க போலங்க. டக்குன்னு திரும்பி பார்த்தா அவங்க பொண்ணை காணோம். காணாததை பார்த்துட்டு அவங்க அம்மாவே பதறி போயிட்டாங்களாங்க. ஆனா மெயின் டோர் ஓப்பன்ல இருந்திருக்கு. அந்த டோரை ஓப்பன்ல இருந்ததுனால அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு பொண்ணு வெளியே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. மெதுவா எழுந்து வந்து பார்த்தா திண்ணை மேலதான் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. உட்கார்ந்த பொண்ணு ஓன்னு அழுகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காகடி அழுகுற, எதுக்காகடி அழுகுறன்னு அவங்க அம்மாவும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பதில் சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப தலையெல்லாம் வலிக்குது, எனக்கு ரொம்ப கை காலெல்லாம் வலிக்குது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அழுது இருக்காங்க. அழுததுமே அவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே தலைவலின்றதுனாலதான் இங்க வந்து உட்கார்ந்துருப்பா போல அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போயிட்டு தைலம் எல்லாம் தேய்ச்சி விட்டு அந்த பொண்ணை தூங்கவும் வைக்கிறாங்கங்க. ஆனாலுமே விடிய விடிய அந்த தேனை தூங்கவே இல்லையா. தேன்மொழி அடுத்த நாள் காலையில ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, ஆனா இவங்களுக்கு தான் நைட்டே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதனால அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகலங்க. அன்னைக்கு வீட்லயே தான் இருந்திருக்காங்க. வீட்டுல இருந்த காரணத்தினால ஹோம்ஒர்க் எல்லாம் சாயந்தரம் சொல்லி விடுவாங்க இல்லையா, அதெல்லாம் பிள்ளைங்க சொல்றதுக்கு வந்தா ரொம்ப ஆசையா அந்த பொண்ணுங்களை பார்த்ததே இல்லாத மாதிரி, அந்த பிள்ளைங்களை பார்த்ததே இல்லாத மாதிரி அப்படியே ரொம்ப பாசமா அவங்களோட பேசுறதும் அவங்களோட உட்கார்ந்து விளையாடுறதும் அவங்க கூடவே போறதும் கூடவே வர்றதும் இந்த மாதிரி இருந்திருக்காங்க. எதுக்காகடா இந்த பொண்ணு இப்படி இருக்கிறான்னு அவங்க அப்பா அம்மாவுக்கும் புரியலைங்க. அன்னைக்கு நைட்டும் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்கங்க. நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கும்போது இந்த தேனை மறுபடியும் நடுராத்திரியில காணோம். அன்னைக்கு எழுந்து பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பா. அவங்க அப்பா யதார்த்தமா இப்படி திரும்பி படுக்கலான்னு படுத்திருக்காருங்க. ஆனா அந்த இடத்துல பொண்ணை காணோம் அப்படின்னதும் இவ்வளவு நேரத்துக்கு எங்க போயிருப்பான்னு பதறிக்கிட்டு அவரும் எந்திரிக்கிறாரு. எழுந்து பார்த்தா மெயின் டோர் ஓப்பன்ல இருக்கு. ஆனா அவங்க அம்மா இங்கதானே படுத்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு சின்னதா ஒரு சத்தம் கேட்டவ பயப்படுறவ நடுராத்திரில எங்க போனா, நடுராத்திரில இவ எந்திரிக்கவே மாட்டாளே, பாத்ரூம் போகணும்னா கூட அம்மா தானே கூப்பிடுவா அப்படின்னு சொல்லி இவங்க அப்பாவுக்கு ஒரு சந்தேகம். மெதுவா எழுந்து போய் பார்த்தா அந்த பொண்ணு தனக்குத்தானே யாரு கூடயோ பேசுற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பையன்கிட்ட பேசினா, ஒரு சின்ன பையன்கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கங்க. நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்டா, இன்னைக்கே லீவ் போட்டுட்டேன்டா, எனக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் இருக்குடா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசுனதும் அவங்க அப்பாவும் மெதுவா பார்த்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு உருவங்க, ஒரு பையனோட போஸ்லதான் இருக்கு, பையன் அப்படின்றது தெரியுது. ஆனா இந்த தேன்மொழி இருக்காங்க இல்லையா, அதே வயசு பையன் மாதிரி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல எந்த பையன்டா வந்திருப்பான், எவன்டா இந்நேரத்துல தூங்காம இருந்திருப்பான் அப்படின்னு இவங்க அப்பா நல்ல படியில இறங்கி பாக்குறாருங்க. அந்த திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த பையனை பார்க்கும்போது இவங்க அப்பாவே ரொம்ப மிரண்டு போயிட்டாராங்க. அவ்வளவு ஒரு விகாரமான தோற்றம், ரொம்ப அப்படியே தலையெல்லாம் ரத்தம் படிகிற மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு உருவமா இருந்திருக்கு. அத பார்த்ததும் அவங்க அப்பா அந்த தேனை வந்து அதட்டி இருக்காங்கங்க. அதட்டினதும் தேன் வந்து டக்குன்னு அவங்க அப்பாவை திரும்பி பார்த்திருக்காங்க. திரும்பி பார்த்த அந்த நேரத்துல அவங்க அப்பா பார்த்திருக்காருங்க. அந்த உருவமானது அப்படியே ஒரு செகண்ட்குள்ள கையை இப்படி சொடக்கு போடுவோம்ல, அவ்வளோ நேரத்துல அந்த உருவம் மறைஞ்சே போயிடுச்சுங்க. அடுத்தது தேனை அவங்க அப்பா அதட்டி வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு வந்து படுக்கவும் வச்சிருந்திருக்காங்க. யாரோட பேசிட்டு இருக்க, யாரோட பேசிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, இவ்வளவு நேரத்துக்கு எதுக்கு போனான்னு திட்டிக்கிட்டே உள்ளேயும் வந்து படுக்கவும் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு தூக்கமே வரல. யாரா இருக்கும் இந்த பையன், இவ்வளவு நேரத்துக்கு இங்க எப்படி வந்தான், இந்த பொண்ணு அவன்கிட்ட எப்படி பேசுறா அப்படின்றது இவருக்கு ஒரே குழப்பமா இருந்திருக்கு. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சுங்க. காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா தேன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு நல்லபடியா அன்னைக்கும் போயிட்டாங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கு, இவளுக்கு என்னமோ நடக்குது அப்படின்னு. முன்னாடி நாள் வந்து அந்த பொண்ணு வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தது அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாட்ட சொல்லல. இந்த விஷயத்த அவங்க அப்பாவும் அவங்க அம்மா கிட்ட சொல்லல. ரெண்டு பேருமே பார்த்த விஷயங்கள் எதுவுமே பரிமாறிக்கவே இல்லைங்க. அப்படியே அவங்க நார்மலா போயிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே ஒரு 3 மாசம் கடந்துருச்சு. இப்ப இந்த தேனுக்கு இதெல்லாம் பார்த்து அடுத்தது 3 மாசம் கடந்துருச்சுங்க. கடந்ததுக்கு அப்புறமா இவங்களோட ஊர்ல ஒரு முனியப்பன் கோவில் ஒண்ணு கட்டியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு பூஜையும் பண்ணி அந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த நாளும் வருது. கும்பாபிஷேகத்துக்காக ஊரே நல்லா ஃபுல்லா பரபரப்பா வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்களோட வீட்டுக்கும் ரிலேட்டிவ் எல்லாம் வர்றாங்க, இவங்களோட வீட்டுக்கும் ரிலேட்டிவ் வர்றாங்க. ஆனா இந்த தேனு அவங்க பாட்டியோட ரொம்ப அட்டாச்சா இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அவங்க பாட்டிய கண்டாவே ஒதுங்கி ஒதுங்கி போயிருந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் அவங்க பாட்டி அதை கவனிச்சிருக்காங்க. அடுத்தது பிள்ளை எப்படி இருக்கா, அதெல்லாம் சரியாயிடுச்சா, என்ன ஏதுன்றதான் கேட்டுட்டு அடுத்தது இந்த பொண்ணை பத்தி தேன் இருக்காங்களே அவங்கள பத்தி பேசி முடிச்சுட்டு அப்புறமா இந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னா, இந்த கும்பாபிஷேகம் இல்லையா, அந்த திருவிழா டைம்னாவே நிறைய கடைகள்லாம் வரும் இல்லையா, அதனால தேனு அங்க கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டியும் கூப்பிடுறாங்க. ஆனா இந்த தேனு என்ன பண்றாங்கன்னா அவங்களோட பாட்டி பக்கமே போக மாட்டாங்களாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனா இவங்க வந்து அந்த லீவுக்கு போறதோ அதுக்கு முன்னாடியோ இந்த பாட்டி வீட்டுக்கு வந்தாவோ ரொம்ப அட்டாச்சா பாட்டி பாட்டி எனக்கு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, அது பண்ணு இதை பண்ணுன்னு அந்த பொண்ணு அந்த பாட்டி விட்டு பிரியவே மாட்டாங்களாம். ஆனா இந்த தடவை ஒரு தடவை கூட பாட்டி பக்கம் கூட வரவே இல்லையாங்க. அடுத்து பாட்டி ரொம்ப சமாதானம் பண்ணி ஏதாவது கோவமா இருப்பாள் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி ரொம்ப கட்டாயப்படுத்தி வெளியவும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு அந்த கடைகள் எல்லாம் அப்படியே காட்டிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இப்போ இங்க கடைக்கு போனாங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்க சொன்னாங்க இல்லையா, அந்த நேரத்துல கூட இந்த பொண்ணு பசங்க விளையாடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான பொருட்களை தான் வாங்கியிருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னா அந்த சமையல் செய்யறது அந்த மாதிரியான பொருளை தான் வாங்குவாங்க. ஆனா இந்த பொண்ணு எல்லாமே பேட்டு அந்த மாதிரி பசங்க விளையாடுற அந்த விளையாட்டு பொருளை தான் வாங்கியிருக்காங்க. அதே போல இந்த பாட்டி கிட்ட அட்டம் பிடிச்சி ஒண்ணு கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி ஓகே ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொல்றாளே அப்படின்னு சொல்லி பாட்டியும் ரொம்ப ஆசையா கடைக்கும் கூட்டிட்டு போறாங்கங்க. ஜவுளி கடைக்கும் போயிட்டாங்க. போயிட்டு அங்க ட்ரெஸ் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா இந்த பொண்ணு எனக்கு பசங்க போடுற ட்ரெஸ் தான் வேணும், எனக்கு இந்த ட்ரெஸ் வேண்டாம், ரொம்ப நாளாச்சு, எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும், நான் அந்த ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு அதே கடையில உட்காந்துட்டு அழுகவும் ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. என்னடா இவ இப்படி பண்றாளே, சரி என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி பேண்ட் சட்டை ரெண்டையும் பார்த்திருக்காங்கங்க. பார்த்தா இந்த பொண்ணு அவ்வளவு ஆசையா பேண்ட் சட்டையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு 2 செட்டு வேணும், எனக்கு 2 சட்டை எடுத்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அழுகவும் சரி ஓகே அப்படின்னா அவங்க பாட்டியும் 2 பேண்ட் 2 சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவங்க வீட்டுக்கும் வர்றாங்க. வந்துட்டு அந்த பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஜாலியா அந்த தெருவுல அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. சரி பிள்ளை இந்த மாதிரி இருந்ததெல்லாம் மாறிட்டா அப்படின்னு சொல்லி கோவமெல்லாம் தணிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இந்த பாட்டி அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே அசந்து போற மாதிரி அதிர்ந்து போற மாதிரி ஒரு நிகழ்வு நடத்திருக்காங்க. இந்த தேனு அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேண்ட் சட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அன்னைக்கு நைட்டு இவங்களோட வீட்டுல அந்த பேண்ட் சட்டையோட தாங்க அவங்களும் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே தூங்கிட்டே இருந்திருக்கிறாங்க. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் 2 மணி இருக்குமாம். அந்த 2 மணிக்கு இந்த பொண்ணு மட்டும் எழுந்து நேரா வெளியே போறாங்கங்க. அதையும் அவங்க பாட்டி பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க. வயசான காரணத்தினாலயோ என்னவோ தெரியலங்க, அவங்க பாட்டிக்கு நைட்ல சரியான தூக்கமே வராதாம். அந்த பக்கம் இந்த பக்கம் பிறண்டு பிறண்டு படுத்துட்டே தான் இருப்பாங்க. அப்படி திரும்பி படுக்கும் போதுதான் இந்த தேனை கவனிச்சிருக்காங்க. அந்த தேன்மொழி என்ன பண்றாங்கன்னா மெதுவா வெளியவும் போயிருக்காங்க. நேரா போயிட்டு மறுபடியும் இவங்க 2 பேரும் அப்பா அம்மா 2 பேரும் பார்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி அங்க திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. உட்கார்ந்தவங்க அமைதியா இல்லைங்க, யாரு கூடயோ பேசுற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த தேன்மொழியோட பாட்டி என்ன பண்றாங்கன்னா மெதுவா வெளியே வர்றாங்க. வந்து எட்டி பார்த்தா அந்த தேன்மொழிக்கு பக்கத்துலயே சேம் அப்படியே இந்த பொண்ணு எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பக்கத்துல ஒரு பையனோட உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த உருவம் ஒரு பையனோட மனுஷனோட உருவம் மாதிரி இல்லைங்க. ஆனா அது ஒரு பையனோட உருவம் தான். அது மெதுவா அப்படியே காத்துல பறந்த மாதிரி ஒரு நிழல் மாதிரியான ஒரு உருவமா இருந்திருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் பாட்டிக்கே கை காலெல்லாம் உதறல் எடுத்துருச்சான். அந்த அளவுக்கு அந்த முகமெல்லாம் அப்படியே ரத்தம் வடிகிற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. ஆனா அது ஒரு நிழல் மாதிரியான உருவமா தான் இருந்திருக்கு. சரி ஓகே, இது என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு அவங்களோட பாட்டியும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இந்த தேன்மொழியும் அந்த உருவமும் என்ன பேசிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சட்டை நல்லா இருக்கா, இந்த சட்டை உனக்காக தான் நான் எடுத்தேன்னு தேனும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா மெதுவா பேசுற மாதிரியும் இருந்திருக்கு. ஆனா பேச்சு குரல் எப்படி இருக்குன்னா சும்மா அந்த கீச்சு கீச்சுன்னு குரல்ல பேசுவாங்கல்ல அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. சரியா புரியாத மாதிரி இருந்திருக்கு. ஆனா தேனுக்கு மட்டும் புரியுற மாதிரி அவங்க தலை தலையா ஆட்டிட்டு இருந்திருக்காங்க. என்ன சொல்லுச்சு அப்படின்றதும் பாட்டிக்கும் புரியவே இல்லை. அடுத்தது தேனை போயிட்டு அதட்டி இருக்காங்கங்க அவங்க பாட்டி. தேனு இந்நேரத்துல இங்க என்ன பண்ற, வா உள்ள அப்படின்னு அதட்டி இருக்காங்க. அதட்டுனதும் அந்த உருவமானது சல்லுன்னு இவங்களோட வீட்டுக்குள்ள போற மாதிரியும் அந்த பாட்டி பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தேனை அதட்டி மிரட்டி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்கும் இடையில படுக்க வச்சுட்டு பாட்டியும் படுத்திருக்காங்கங்க. என்னதான் அதட்டி மிரட்டி கூட்டிட்டு வந்து படுக்க வச்சாலும் தேனு தூங்கவே இல்லையாம். விடிய விடிய முழிச்சிட்டேதான் இருந்தாங்களாம். அதையும் பாட்டி கவனிச்சுட்டேதான் இருந்திருக்காங்க. அடுத்தது அந்த தேனை வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு விசேஷத்துக்கு கூட்டிட்டு போகணும் இல்லையா, அடுத்த நாள் காலையில கோவிலுக்கு போக வேண்டிய கட்டாயம். அந்த காரணத்தினால பாட்டி அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மா எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. தேனு கூட ரெடி ஆயிட்டாங்க. அதுவும் அந்த பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு ரெடி ஆயிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் கோவிலுக்கு எல்லாம் போறாங்கங்க. சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வர்றாங்க. வந்த அன்னைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இருந்திருக்கு. அன்னைக்கு நைட்டும் தேனு அதே மாதிரி திண்ணையில உட்காந்து பேசுற மாதிரி பார்த்திருக்காங்க. இவ என்னடா இப்படியே டெய்லி பண்றான்னு இவங்க பாட்டிக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்குங்க. அடுத்த நாள் அந்த கும்பாபிஷேகத்துக்கு தண்ணி எல்லாம் ஊத்துவாங்க பாத்தீங்களா, அந்த நாள் வந்திருக்குங்க. அன்னைக்கு இந்த தேனை எப்படியாவது கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அவங்க பாட்டி யோசனை பண்ணிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நல்லா அந்த உருவெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சுல, அது வந்து பேய் அப்படின்றது இவங்க பாட்டிக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த தேனு வந்து அடுத்த நாளும் இவங்க ட்ரெஸ் போடுற அந்த ட்ரெஸ்ல பேண்ட் சட்டை மாதிரி தான் அன்னைக்கும் போட்டிருக்காங்க. அந்த பேண்ட்டுக்குள்ள ஒரு சின்ன எலுமிச்சை பழமும் போட்டிருந்திருக்காங்க அவங்களோட பாட்டி. அதுவும் தேனுக்கே தெரியாமலே போட்டிருந்திருக்காங்க. அடுத்தது தேனை வந்து பாட்டி கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்கங்க. சாமி கும்பிடும் போது அங்க பூஜை ஆரம்பிச்சு மணி எல்லாம் அடிக்கும் போது இங்க தேனு பயங்கரமா உக்கரமா ஆவேசமா ஆடுற மாதிரியும் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் சாமி ஆடுனா எப்படி இருக்கும் அதே மாதிரி ஆடிட்டே இருந்திருக்காங்கங்க. கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த பூசாரி அதுக்கப்புறம் சுத்தி நின்னவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு சாமி தான் வந்துருச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்கங்க.
ஆனா கிடையாது, அங்க வந்ததோ ஒரு பேய், அது அந்த உடம்புல இருக்கிற அந்த ஆன்மாதான் வெளிப்பட்டு இருக்குங்க. அந்த பூசாரியும் நல்லபடியா அங்க சாமிக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பொண்ணு பக்கத்துல அந்த சாமி ஆடுதுன்னு தான் நினைச்சாங்க. வந்து திருநீர் வைக்கலான்னு வரும்போது அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது, எனக்கு நீ போடாத, இந்த தீர்த்தத்தை எனக்கு போடாத, இந்த திருநீரையும் எனக்கு வைக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே பூசாரி அதுக்கப்புறம் சுத்தி இருந்தவங்க எல்லாருமே ஒரு மாதிரி வித்தியாசமா அந்த பொண்ணை பார்த்திருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒரு பையனோட பேரை சொல்லி நான் தான் வந்திருக்கேன், என் மேல அதை போடாதீங்க, அந்த தீர்த்தத்தை போடாதீங்க அப்படின்னு அந்த பையன் தடுத்திருக்கார். அடுத்தது யார் நீ, என்ன விஷயம், என்ன ஏதுன்றதெல்லாம் கேக்குறாங்க. கேட்டதும் இந்த பொண்ணோட உடம்புல இருக்கிற அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அந்த ஆத்தோரத்துல இருந்து வந்தாங்க பாத்தீங்களா, வரும்போது அந்த ஜடையை பிடிச்சி இழுத்ததும் இதே பையனோட ஆன்மாதான். அதே போல இந்த தேனை கீழே வாரி விட்டதும் இதே பையனோட ஆன்மா தானாங்க. ஏன்னு பார்த்தா இந்த தேனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் வயசுலயே இருக்கிறா, இவளை வந்து நான் பிடிச்சிருக்கு அப்படின்றதுனாலதான் நான் வந்தேன், கூடவே இந்த பொண்ணை என் கூடவே கூட்டிட்டு போகணும், எனக்காக கொடுத்துருங்க அப்படின்னும் அந்த சின்ன வயசு 12 வயசு பையனோட அந்த ஆன்மா சொல்லியிருக்குங்க. சொன்னதும் அங்க இருந்தவங்க எல்லாருமே நடுங்கி போயிட்டாங்க. 12 வயசு பையன் இந்த மாதிரி கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கொடுக்க முடியாது, நீ இந்த உடம்புல இருந்து வெளியே போ அப்படின்னு அந்த பூசாரி சொன்னதும் அந்த பையனோட ஆன்மா என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே கீழே உட்கார்ந்து சம்மணம் போட்டபடி உட்கார்ந்துக்கிட்டுங்க ரொம்ப கம்பீரமா சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்திருக்கான். சின்ன பிள்ளைங்க எங்க இருக்காங்களோ அந்த பக்கமே சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஆனா இந்த பையனை எனக்கு குடுக்குறியா அப்படின்னு ஒரு பையனை கை காட்டினா அந்த பையனும் சேம் இந்த பையனோட வயசு தான், 12 வயசு உள்ள அதே பையனை கரெக்டா கை காட்டி இந்த பையனை எனக்கு கொடு, இந்த பொண்ணை எனக்கு கொடுக்கலனாலும் அப்படின்னு கேட்டிருக்கு. கேட்டதுமே அதுவும் முடியாது, நீ இந்த உடம்புல இருந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு அதட்டி மிரட்டி பேசியிருக்காங்கங்க. ஆனா நான் போக மாட்டேன், எனக்கு யாராவது ஒருத்தரை நீ கூட குடு, அப்பதான் நான் போவேன் அப்படின்னு அந்த பையனும் சொல்லிட்டே இருந்திருக்கான். இப்படியே 3 மணி நேரம் முடிஞ்சிருச்சுங்க. 3 மணி நேரமா போராடி அந்த பையனோட ஆன்மாவை விரட்டி இருக்காங்க. கடைசியா விரட்டும் போது கூட பாத்தீங்கன்னா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேயோட்டுற அந்த சம்பிரதாயம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியா கல்லை தூக்கி தலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 12 வயசு குழந்தைக்கு எவ்வளவு பலம் இருக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். ஆனா ஒரு பெரிய கல்லையே ஒத்த கையில தூக்கி தலை மேல வச்சுட்டு இப்ப வா போலாம் அப்படின்னு பூசாரிய பின்னாடியே வர சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்தை நோக்கி இந்த பையனோட ஆன்மா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டே போயிருக்காங்க. போயிட்டு ஒரு பெரிய மரத்துல அந்த பொண்ணோட முடியை எடுத்து அந்த பேயோட்டுற அந்த சம்பிரதாயம்லாம் முடிச்சு முடி அடிச்சு பேய் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணோட முடியை கட் பண்ணி அதே மரத்துல ஆணி வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த கல்லு அந்த இடத்துலயே போட்டுட்டும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் கோவிலுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து தீர்த்தம் எல்லாம் தெளிச்சு திருநீரெல்லாம் வச்சு எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, எப்படிம்மா இது நடந்துச்சு, உனக்கு அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்றதெல்லாம் கேக்குறாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தானே, எவனோ ஒருத்தன் என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தான், பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எனக்கு பயமா இருந்துச்சு, ஆனா வர வர என் கூடவே வந்தான், என் கூடவே இருந்தான், என் கூட பேசிட்டே இருப்பான் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே அந்த பொண்ணும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இந்த தேனுக்கு நடந்த விஷயம் எல்லாமே அந்த தேனு அவங்களோட வாயாலே சொல்லியிருந்திருக்காங்க. அடுத்து இந்த பேயோட்டின அந்த விஷயம்லாம் அந்த பொண்ணுக்கு தெரியாது போல, அந்த விஷயத்த மட்டும் சொல்லவே இல்லை. அடுத்தது இனிமே அந்த பையன் உன்னை வந்து தொல்லை பண்ண மாட்டாமா, நீ நல்லபடியா போ அப்படின்னு சொல்லி பூசாரியும் அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே பூஜையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாங்க, நார்மலா இருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நமக்கு தேனோட அம்மா தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த தேன்மொழி அப்படின்ற பொண்ணு என்ன பண்றாங்கன்னா 10வது முடிச்சுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு 6வதுல நடந்த அமானுஷ சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை அவங்க அம்மா சொல்லி முடிச்சிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இது போல திகிலான அமானுஷமான real life ghost incident நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான த்ரில்லிங் real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.